Thalapathy Vijay அவர்களோட நடிப்புல goat movie September 5 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் goat மூவிக்கு ப்ரொமோஷனுக்காக பாத்தீங்கன்னா goat மூவியில் நடிச்ச ஆக்டர்ஸும் அண்ட் goat மூவியோட டைரக்டருமான venkat prabhu அவர்கள் ஒரு சில இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட்ஸ்லாம் என்ன அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். So let's get started. Firstly, GOAT மூவியோட டைரக்டரான venkat prabhu அவர்கள் ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, goat மூவில கண்டிப்பா மங்காத்தாவோட ரெஃபரன்ஸ் இருக்கும் அண்ட் அது தியேட்டரிக்கல் மூமெண்ட்டாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் விநாயக் மகாதேவனோட ஒரு டைலாக் பார்த்தீங்கன்னா ஒரு பீக்கான மூமெண்ட்ல வரும்போது பார்த்தீங்கன்னா தியேட்டரே அதிரும் அப்படின்னு venkat prabhu அவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ கைஸ், விநாயக் மகாதேவனோட அந்த டைலாக் என்னவா இருக்கும் அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. செகண்ட்லி, இன்டர்வியூவர் மகேந்திர சிங் தோனி அவர்கள் goat மூவில கேமியோ பண்ணுவாரா அப்படின்னு கேட்டபோது venkat prabhu அவர்கள் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி அவர்களை கேமியோ பண்ண வைக்க நாங்க ஒரு பிளான் போட்டோம். பட் அந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா மீடியால வெளிவந்து அதன் காரணத்துல பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர்ஸ் ஒரு டிஃப்ரெண்டான பிளானை போடுங்க அப்படின்னு சொல்ல போது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வர்சஸ் எம்ஐ மேட்ச்க்கான ஒரு சில ஃபுட்டேஜஸ் வச்சு ஒரு சீன் பண்ணியிருக்கோம். அந்த சீன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா வந்திருக்கு. அண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டரிக்கல் மூமெண்ட்டாகவே இருக்கும். அண்ட் மகேந்திர சிங் தோனி அவர்களோட எக்ஸ்க்ளூசிவான 3 ஷாட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் goat மூவியில் இடம் பிடிக்கும் அப்படின்னு venkat prabhu அவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ மகேந்திர சிங் தோனி அவர்களோட ஃபேன்ஸ்க்கும் சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா அந்த சீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீட்டாவே அமையும் அப்படின்றது எங்களோட கருத்து. தேர்ட்லி, venkat prabhu அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த goat மூவிக்கு நாங்கள் வேற பேரை வைக்கலாம் தான் நினைச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த பேர் அப்படின்னு கேட்டபோது பார்த்தீங்கன்னா காந்தி அப்படின்னு பேர் வைக்கலாம் அப்படின்னு நினைச்சோம். பட் அன்பார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிடைக்கல. So greatest of all time அப்படின்னு நாங்கள் படத்துக்கு நேம் வச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் பிரேம்ஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா goat மூவியை பற்றி கேட்டபோது பார்த்தீங்கன்னா 1500 கோடி அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் பிரேம்ஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்களோட கேமியோ இருக்குமா அப்படின்னு கேட்டபோது பார்த்தீங்கன்னா எஸ்ன்னு மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ சிவகார்த்திகேயன் அவர்களோட கேமியோவும் பார்த்தீங்கன்னா goat மூவில எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் லியோ படத்துக்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ் பாருங்க, அதுதான் முக்கியமான சீன்ஸ் அப்படின்னு சொன்ன போது பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேன்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸை பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட்லி பார்த்தாங்க. அண்ட் அது எவ்வளோ ஹையான சீன் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அதே போல தான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் பிரேம்ஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸ் ஆஃப் goat மூவியை யாருமே மிஸ் பண்ணாதீங்க அண்ட் அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கைஸ், இந்த இன்டர்வியூஸ்லாம் கேட்கும் போது பார்த்தீங்கன்னா goat மூவிக்கான எக்ஸ்பெக்டேஷன் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அண்ட் goat மூவி அதோட எக்ஸ்பெக்டேஷனை மீட் பண்ணுமா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் யாராவது goat மூவியை பார்த்து முடிச்சிங்கன்னா அண்ட் goat மூவி எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.